இன்றைக்கி பன்னீர் பிங்கர்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி நூறு கிராம் வந்து பன்னீர் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, நல்ல மிளகு பொடி, கொஞ்சமாக உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு பிரெட்டு துண்டை தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பன்னீர் கூட கொஞ்சமாக நல்ல மிளகு பொடி, கொஞ்சம் மைதா மாவு கூட சேர்க்கணும், அதனால் பாதி போடுறேன். உப்பு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி. இப்போ இது எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சாச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சிருந்த மைதா மாவும் கார்ன்ஃப்ளவரும் இந்த பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ இது கூட மீதி வச்சிருந்த நல்ல மிளகு பொடியும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ இது கலக்கி வச்சாச்சு. பன்னீர் ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மைதா மாவும் கலக்கியாச்சு. பிரெட்டு தூள் வந்து நான் தேவைக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். கா பத்தலைன்னா நம்ம திரும்ப எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னீரை மைதா மாவில் முக்கிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பொரிச்சிக்கலாம். பன்னீர் பிங்கர்ஸ் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். இது பொரிஞ்சிட்டு தனியாக எடுத்துக்கலாம். பொரிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.